தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ஐ.பெரியசாமி மேல்முறையீடு செய்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து அமைச்சர் ஐ.பெரியசாமி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் டார்வின் வழங்க கேட்கலாம். டார்வின் வணக்கம், இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுகவுடைய தலைவருமான இருந்த கருணாநிதியின் பாதுகாவலரான கணேசன் என்பவருக்கு முறைகேடாக ஒதுக்கியதாக ஒரு புகார் எழுந்தது. குறிப்பாக அப்போது வீட்டு வசதித்துறை வாரியத்துடைய துறை அமைச்சராக இருந்த ஐ. பெரியசாமி தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் முறைகேடாக இந்த வீடு என்பது அவருக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது கடந்த 2012ஆம் ஆண்டு ஒரு வழக்கை அவர் மீது பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கானது எம்பி கணேசனுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்ற போது இந்த வழக்கிலிருந்து ஐ. பெரியசாமியை விடுவித்து கடந்த மார்ச் மாதம் ஒரு உத்தரவை சிறப்பு நீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. ஆனால் இந்த உத்தரவை சரியானதாக இல்லை என கூறிதான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதியாக ஆனந்த் வெங்கடேஷ் தானாக முன்வந்து அனைத்து லஞ்ச ஒழிப்பு ஊழல் வழக்குகளை விசாரணைக்கு எடுத்திருந்தார். அது அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு எதிரான வழக்கு ஒன்றாகும். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் இந்த விவகாரத்தில் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து ஒரு உத்தரவு பிறப்பித்ததோடு புதிதாக உரிய அனுமதி பெற்று லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த உத்தரவை எதிர்த்துதான் தற்போது அமைச்சர் ஐ. பெரியசாமி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். குறிப்பாக இது போன்று முறையாக விசாரிக்கப்பட்டு முடித்து வைக்கப்பட்ட வழக்கை மீண்டும் எடுத்து விசாரிப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. குறிப்பாக பார்க்கப்பட்ட அந்த வழக்கு ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் தற்போது இந்த மேல்முறையீட்டு வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.